வணக்கம் நண்பர்களே. பாமக பொறுத்த வரைக்கும் சின்னையா Anbumani தான் தமிழகத்தின் அடுத்த முதலமைச்சர் அப்படின்னு சில ஆண்டுகளா பேசிட்டே இருக்காங்க. கடந்த தேர்தலில் இதை முன் வச்சுதான் பாமக தேர்தலில் இறங்குச்சு. இனிமே திராவிட கட்சிகளோட ஒட்டு இல்லை உரம் இல்லை அப்படின்னு Ramadass திட்டவட்டமா அறிவிச்சிருந்தார். ஆனா காலம் மாறி போச்சு. தொடர் தோல்வியால் துவண்டு போன பாமக இந்த தேர்தலில் அதிமுக கூட்டணியில் இணைஞ்சி dharmapuri, அரக்கோணம், ஆரணி, விழுப்புரம், திண்டுக்கல், மத்திய சென்னை, ஸ்ரீபெரும்புதூர் அப்படின்னு 7 மக்களவை தொகுதிகளை பாமக போட்டியிடுது. dharmapuri தொகுதியில Anbumani களமிறங்கியிருக்கார். பாமக போட்டியிட தொகுதிகளை குறி வச்சு தோற்கடிக்கிறதுக்காக திமுகவும் களமிறங்கி ஓட்டு வேட்டையாடி வருது. Ramadass மேலையும் Anbumani மேலையும் திமுக கடுமையான குற்றச்சாட்டுகளை தெரிவிச்சிட்டு வருது. பாமகவுக்கு எதிராக திமுக கூட்டணி கட்சிகள் விருந்து கட்டி வேலை செஞ்சுட்டு இருக்க நிலையில சில தொகுதிகளில் அதிமுகவினர் தேர்தல் பணிகளில் ஈடுபாடு காட்டாம Ramadass மேல அதிருப்தியா இருக்கிறதா பேசப்படுது. இதனால நொந்து போன பாமக முதலமைச்சர் கிட்ட இந்த பிரச்சனையை கொண்டு போயிருக்கு. அப்போதான் அதிமுக ஒரு புதிய நிபந்தனையை விதிச்சிருக்கு. அதை கேட்டதும் ஆடி போன Ramadass கடும் மன உளைச்சல் இருக்கிறதா பேசப்படுது. அது என்ன நிபந்தனை தெரியுமா? தமிழகத்தின் அடுத்த முதலமைச்சரா பழனிசாமி தான் வருவார் அப்படின்ட்டு Ramadass தன் பிரச்சாரத்துல பழனிசாமியை முன்னிலைப்படுத்தி பேசணும் அப்படிங்கிறது அந்த நிபந்தனை. இப்போ ஸ்டாலினை தமிழக முதலமைச்சர் ஆக்குவோம் அப்படின்னு ராகுல் பேசுறார். ஸ்டாலினை முதலமைச்சர் ஆக்குறதா என் முதல் வேலை அப்படின்னு வைகோ பேசுறார். இப்படி திமுகவோட கூட்டணி கட்சி தலைவர்கள் எல்லாருமே ஸ்டாலினை முதலமைச்சர் வேட்பாளராக முன்னிலைப்படுத்துறாங்க. ஆனா மக்களவை தேர்தலுக்கு ஒரு கூட்டணி வியூகம், சட்டசபை தேர்தலுக்கு வேற கூட்டணி வியூகம் அப்படின்னு ரெட்ட குதிரையில Ramadass சவாரி செய்யறத அதிமுக விரும்பல. பாமக தனித்து போட்டிட்டு இருந்தா Anbumani முதலமைச்சர் வேட்பாளராக முன்னிலைப்படுத்தலாம். ஆனா அதிமுக கூட்டணியில பெரிய கட்சியா பாமகவை நினைச்சு அந்த கட்சிக்கு 7 தொகுதிகள் தரப்பட்டிருக்கு. அப்படி இருக்கும் பட்சத்துல தமிழகத்தோட அடுத்த முதலமைச்சரா பழனிசாமி தான் வருவார் அப்படின்னு Ramadass பிரச்சாரத்துல அவரை முன்னிலைப்படுத்தி பேசணும் அப்படின்னு நிபந்தனை வச்சிருக்கிறதா பேசப்படுது. அதிமுகவோட அந்த நிபந்தனையால நொந்து நூலாகி இருக்காங்களாம் Anbumani யும் Ramadass உம். மேலும் இது போன்ற செய்திகளுக்கு நம்ம WaitAndSee சேனலை லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. நன்றி.